எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடியை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். இந்திர செல்வம் பெற வழி. தென்காசி அப்படிங்கிற அந்த மா பெ பெரிய மாவட்டத்தில், அந்த தலைநகரத்தில் வந்து பழ பழைய காலத்தில் அந்த பெரிய ந பெரிய கிராமமாக இருந்தது தென்காசி. மலைப்பகுதியில் தான் வந்து இருக்குது. மலை அதில் வந்து ஒரு புகழ்பெற்ற தென்காசியில் சிவ புகழ்பெற்ற ஒரு சிவாலயமும் வந்து அங்கே பெருசாக இருக்குது. அங்கே வந்து சிவசாமின்னு ஒரு விறகு வெட்டி, அவங்களோட மனைவி வந்து சிவகலை, அவங்க பொண் அவங்களோட பையன் பேர் வந்து சிவநாதன், அவரோட பொண்ணு பேர் வந்து மீனாட்சி. இவங்க வந்து எல்லாருமே ஏழை தான் அவங்க குடும்பமே. அவங்க வந்து இப்போ கீத்துல கட்டின வீடு தான் வந்து குடிசை தான் குட்டியாக வச்சுருக்காங்க. அவரோட தொழில் என்னன்னா எப்பயுமே விறகு வெட்டி வர பணத்தில் தான் அவங்க வீட்டில் உள்ள சாப்பிட்றதுக்கு துணிமணிலேருந்து அப்புறம் அரிசி பருப்பு எல்லாமே அவங்க பணத்தில் வரதை தான் வந்து யூஸ் வச்சுப்பாங்க. விறகு வெட்டி வர காசில் தான். இவர் என்ன பண்ணுவார், விறகு வெட்டி எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் டவுனில் விற்றுட்டு வந்து அதில் வர பணத்தில் தான் அந்த மாதிரி பருப்புகள் எல்லாமே இந்த சிவகலை வந்து வாங்கிப்பாங்க. ஒரு அதே மாதிரி அதிகம் இவர் சிவசாமி வந்து படித்தவர் கிடையாது, இவர் விறகு வெட்டி ஏழை தானே. இவ ஆனால் ஒன்று வந்து சிவன் தான் ஒரே கடவுள்னு உறுதியாக இருந்தார், நம்பிக்கையோடு இருந்தார். எப்பொழுதுமே திருநீர் பூசியிருப்பார், ருத்ராட்சம் போட்டிருப்பார். எப்பயுமே இடைவிடாமல் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிகிட்டே இருப்பார். காலையில் ஏஞ்சா ஏஞ்ச உடனே வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஒரு ஒரு விறகு வெட்டுறப்பையும் ஓம் நம சிவாய அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பார். வந்து இது மாதிரி வழக்கம். அவங்க வந்து மனைவி என்னன்னா பண்ணுவாங்கன்னா, அவங்களும் ஒரு சிவபக்தர் தான். சிவாலயத்துலலாம் அவளை வந்து வழிபடுவாங்க. அந்த கூட்டி பெருக்கிறது, அப்புறம் வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு பசுமாடு இருக்குது, அந்த பசுமாட்டை எடுத்து சிவகலை வந்து பால் கறந்து கொடுப்பாங்க. அப்புறம் மீனாட்சியும் சிவநாதனும் அந்த பால் எடுத்துகிட்டு போய் கோயிலெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வேலை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ இவங்களோட பால்லாம் கொடுத்துட்டு சாமிக்கு வந்து போய் கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு நாள் மலை மலை அடிவாரத்தில் தான் விறகுகள்லாம் இருக்கும். இவர் வந்து வழக்கம் போல் வந்து விறகு வெட்டுறதுக்காக மலை அடிவாரத்துக்கு வந்து போகிறாரு. அப்போ வந்து வெட்டுற எப்போ வழக்கம் போல் வெட்டிட்டு எடுத்து கட்டுறாரு. க கட்டி தலையில் வைக்கிறப்ப பயங்கர வெயிலாக இருக்காங்க. அதனால கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலான்னு ஒரு மரத்துக்கு கீழே போயின்னு பார்க்கலான்னு ஒரு அந்த மாதிரி எப்பயுமே ஓய்வு எடுக்கிற மரத்துக்கு போய் பார்க்குறாரு. ஒரு சிவனடியார் வந்து தியானத்தில் இருக்காங்க. ஒரு சிவனடியார் வந்து தியானத்தில் இருக்காங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய மாதிரி தியானத்தில் இருக்காங்க. இவர் வந்து சிவசாமி வந்து அவரோட தியானத்தை கலைக்கக்கூடாதுன்ட்டு அப்படியே வந்து நமஸ்காரம் பண்ணுறாரு. உடனே அப்புறம் வந்து இந்த சிவனடியார் வந்து எழுந்திருக்கிறாங்க. உடனே இவருக்கு வந்து அவங்க சிவனடியாருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சுட்டு இவர் வந்து என்ன அந்த சிவனை வந்து கும்பிடுவார், அந்த மாதிரி எல்லாமே அவங்க அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. உடனே வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, நீ யார் நீ அப்படின்னு கேட்குறாங்க. நான் தாங்க அந்த மாதிரி அவங்க வீ விறகு வெட்டி அப்புறம் நான் எப்பயுமே சிவன் நம்ம சொல்லிகிட்டே இருப்பேன், அந்த மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. திருநீர் பூத்திருப்பேன் அந்த மாதிரி. உடனே சொன்னோடனே அவர் வந்து சிவனடியார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் முன்னேறு, இன்னும் முன்னேறு, இன்னும் முன்னேறுன்னு மூணு தடவை சொல்கிறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே தியானத்துக்கு போயிடுறாரு சொல்லிட்டு இன்னும் முன்னேறுன்னு. உடனே தியானத்துக்கு போனோடனே இவர் அப்படியே வீட்டுக்கு போய் யோசனை பண்ணுறாரு. என்னோட சாமி இன்னும் முன்னேறு இன்னும் முன்னேறுன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நம்ம நமசிவா எப்பயுமே சொல்லிட்டு இருப்போமே, இது இன்னும் நிறைய மடங்கு சொல்லணும் அப்படின்ட்டு இன்னும் நிறைய தடவை ஒரு நாலு மாதம் கடந்துருது. அவர் சின்ன வயசுலேருந்து இப்போ குரு சொன்ன சிவனடியார் சொன்ன அப்புறமா சொல்லி சொல்லி ஒரு கோடி தடவை சொல்லிட்டாரு நமசிவாயா. அவர் சின்னதுலேருந்து இப்போ வரையும் சொன்னோடனே இவர் வந்து அப்புறமா வந்து அப்பவும் போயிட இவங்க நாலு மாதம் ஆகிட்டு இவங்க சிவனடியவர் வந்து சிவசாமி சிவனடியாரை பார்த்து அப்படியே ஓம் நம சிவன் சொல்லிகிட்டே இருக்காரு. ஒரு கோடி தடவை சொல்லிட்டாரு. இதோட சரின்னு எப்பயும் போல் திருப்பி விறகு வெட்ட போகிறப்ப அந்த காதில் வந்து ஒலிக்குது சிவனடியார் அந்த அவங்க சொல்கிறப்ப இன்னும் முன்னேறு இன்னும் முன்னேறுன்னு சொல்கிறப்ப உடனே என்ன சொல்கிறாரு, இன்னும் முன்னேறு முன்னேறு அவர் காதில் பயங்கரமாக ஒலிக்க ஆரம்பிச்சிருது. அவர் காலாகவே வந்து கொஞ்சம் மலை அடிவாரத்துக்கு ஒரு நூறு மடங்கு மேலே வந்து போகுது. பார்த்திங்கன்னா அவ்வளவு தேக்கு மரம் வந்து அவ்வளோ இருக்குது. அது கோடாலிலாம் எடுத்துகிட்டு அப்படியே அவங்க கால் போயிடுது. அவ்வளோ தேக்கு மரம் ஒன்று எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு போய் டவுனில் வந்து விற்கிறாரு. அவ்வளோ பணம் வந்துடுது. அதிலே காரு பங்களா எல்லாமே வாங்கிடுறாரு. அவங்க மனைவிக்கு உள்ள துணிமணிகள், அவங்க ப பசங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்கூலில் வந்து அட்மிஷன் அந்த மாதிரி எல்லாமே போட்டு பெரிய ஸ்கூலில் படிக்கிறாங்க. இப்போ பயங்கர பணக்காரங்க ஆகிட்டாங்க. எம் அந்த மாதிரி ஆன உடனே இவர் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா, இன்னும் முன்னேறின்னு சொன்னது இன்னும் கொஞ்சம் நிறையா வந்து கேட்டுகிட்டே இருக்குது. இன்னும் முன்னேறு இன்னும் முன்னேறு இன்னும் முன்னேறுன்னு. உடனே அந்த தேக்கு மரத்துலேருந்து கொஞ்சம் நூறு கிலோமீட்டர் இன்னும் அதிகமாக போய் பார்க்குறாரு. அவ்வளவு சந்தன மரம். இவர் இப்போ தேக்கு மரத்தை வெட்டி விற்றதுல அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறாரு. இந்த சந்தன மரத்தை வாசனை உள்ள இந்த சந்தன மரத்தை வெட்டினா ஒரு கிலோ பன்னெண்டாயிரம் ரூபா விற்றுனா அவ்வளோ பணம் வந்துடுது. ரெண்டு மடங்கு இப்போ இருக்கிறதோட பத்து மடங்கு கோடீஸ்வரன் ஆயிடுறாரு. உடனே இவர் யோசிக்கிறாரு, நம்மளுக்கு இந்த மாதிரி கோடீஸ்வரன் ஆனதே நம்ம சாமி தான். அவரை வந்து நம்ம இந்த மாதிரி ப பொருள் மாதிரி ஆசை வச்சதுனால சாமி வந்து மறந்துடுறோம் அதனால் என்ன பண்ணிடணும்னா, இனிமேல் வர பணத்துக்கெல்லாம் நம்ம சாமிக்கு தான் வந்து வழி பண்ணணும் அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க வீட்டில் உள்ள கொஞ்சம் பணம் வந்து எடுத்து வச்சுட்டு இவங்க வந்து சாமிக்கே எல்லாத்துக்குமே எல்லா பணத்தையுமே வர பணத்தெல்லாம் சிவன் ப பல நிறைய பக்கத்தில் உள்ள கோயில்கள்லாம் கும்பாபிஷேகம் கும்பிடுறது, சிவனடியார்கள் வந்தாங்கன்னா திருவமுது ஊட்டுறது கொடுக்கறது, இந்த மாதிரி துணிமணிகள் எல்லாமே அவருக்கு அவங்களுக்குலாம் கொடுத்து அனுப்புறது, அந்த மாதிரி எல்லா வழியும் பக்கத்தில் உள்ள பெரிய பெரிய சிவாலயங்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. உடனே இன்னும் முன்னேறுன்னு சொன்னது இன்னும் அவருக்கு வந்து ஒழிச்சிட்டே இருக்குது. உடனே இன்னும் கொஞ்சம் தூரம் மட்டும் அவ்வளவு கோல்டு, தங்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம் இந்த மாதிரி எல்லா நவமணிகள் எல்லாமே வந்து அங்கே இருந்திருக்கு. உடனே இதெல்லாம் விற்றோன்னே அவ்வளோ பணம், நிறைய பணமாக வந்துடுது. எல்லாத்துக்குமே பெரிய பெரிய கோயில் எல்லாமே கட்டுற மாதிரி பணம்லாம் வந்துடுது. அதனால ஒரு குட்டி அந்த மாதிரி நிறைய பண்ணுறாரு. இவர் மாதிரி நம் இந்த மாதிரி நிறைய பண்ணோடனே நீங்களும் இந்த மாதிரிலாம் ஆகலாம். ஆனால் வந்து நான் ஒரு கண்டிஷன் இருக்குது. அதுக்கு நம்ம எப்பயுமே நூறு நூறாயிரம் நிறைய தடவை ஒரு ஒரு கோடி தடவை வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். எப்பயுமே திருநீர் அணியணும், ருத்ராட்சம் போட்டுக்கணும், ஓம் நம சிவாயன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து கோடி நீங்கள் சாமிகிட்ட கேட்காமே உங்களுக்கு அவ்வளோ தந்துடுவார். நம்ம கேட்கவே வேணாம், அந்த மாதிரி தந்துடுவார். இதில் வந்து திருநாவுக்கரசர் சா கரசர் சாமி வந்து சாமிகள் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. பூவனூர் புனிதந்தன் திருநாமம்தான் நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார் பாவமாயின பாரி பறையவே தேவர் கோவிலும் செல்வரே அப்படின்னு வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. பூவனூர்னா கோயில் உள்ள ஊர், புனிதன்னா சிவபெருமான், திருநாமம்னா நமசிவாய அந்த மந்திரம், நூறு நூறாயிரம்னா ஒரு கோடி, பா பாரி பறையவைனா வந்து நன்னினார்னா வந்து ஓதுவார், பாரி பறையவைனா பாவம்லாம் நம்ம ஒரு போன போன ஜென்மத்தில் உள்ள எல்லாம் ஏதாவது பாவம் செஞ்சுருந்தா எல்லாமே போயிடும். நம்ம ஓம் நம சிவன் சொன்னோடனே எல்லாமே வந்து வந்து போயிடும். அந்த மாதிரி பாரி பறையவைனா அப்படி தான் எல்லா பாவமும் போயிடும், துன்பங்கள் எல்லாமே போயிடும். தேவர் கோவில்னா இந்திரனோட இந்திரன் கீழே தான் குபேரன், கோ யமன், அப்புறம் வந்து அக்னி, வாயு இந்த மாதிரி எல்லாருமே இருக்கார். அவங்கள விடலாம் நம்ம இந்திரனை விடலாம் பெரியதாயிடலாம். இந்திரனே ஓம் நம சிவாய நம சிவான்னு சொல்லி தான் அந்த மாதிரி பெரிய இதுக்கு வந்திருக்காரு. அதேமாரி நம்மளும் அது அவங்கள மாதிரி ஆகலாம். ஆனால் ஒரு கோடி நான் நம்ம சிவாய எப்பயுமே திருநீர் அணியணும், ருத்ராட்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நம் நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு நம்பிக்கை வேணும். நம்ம சாமி வந்து எல்லாமே நம்ம சா சாமி மீது ஒரு நம்பிக்கை வேணும். இதிலிருந்து விடை பெறுகிறேன். கோமல் வி மித்ர ரூபிணி ஆகிய நான் இதிலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.